அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கரா பத்து சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வருங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி வருங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து வருங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டாங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. நாலு பக்கம் சம சதுரமாக இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸ் வந்துருங்க. ஏழரை Hp தனி சர்வீஸ் வந்துருங்க. அது இல்லாமல் பூமியோட ஒரு சைடு பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. நம்மளுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நூறு சதவீத வாஸ்துப்படி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. புதுசாக வந்திருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் வாங்கியிருக்கிறாங்க. அந்த பூமியொட்டியே இந்த லேண்டு வருதுங்க. நீங்கள் இன்றைக்கி ஃபென்சிங் போட்டாங்க கூட ஏக்கரா ஒன்றரை லட்சம் வருங்க. எல்லா வசதியுமே பண்ணிட்டாங்க. பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா குடிநீர் பைப்பு வந்துருங்க. வில்லேஜுக்குமே இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பு எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலே இருக்குதுங்க. நீங்கள் சுற்றியுமே நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷனில் இருக்குதுங்க. நீங்கள் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷனில் வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. பெரிய வெட்டி டு குண்டடம் போகிற மெயின் ரோட்டில் கிழக்கு வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கங்க. இதுலேருந்து பூலவாடிங்கிற ஜங்ஷனுமே ரொம்ப பக்கங்க. நீங்கள் பூலவாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதுலேருந்து நடக்கிற தூரம் தானுங்க. ஒரு கம்மி விலையில் அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நிறைய இடம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு தெளிவான இடம் பார்த்துருக்க முடியாதுங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கரா எடுத்தாலே தனி சர்வீஸ் தர்றாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் Hp தனியாக வந்துருங்க. நல்லா ரெட் சாயில் வருங்க. ஜலம் மூலம் இழுத்து வருங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வில்லேஜ் ஒட்டி புதுசாக வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் தனி சர்வீஸோடு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றரை ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. நேரில் வாங்க, இடம் முடிச்சிருந்தா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க.
நம்ம உடனே ரெடி கரையும் பண்ணுற மாதிரி இருந்தால் விலை கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நாற்பத்தி மூணு லட்சத்துக்கெல்லாம் தனி சர்வீஸோடு எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.